காலணிகள் கிடக்கிறது. இந்த இடத்திலிருந்தும் ஒரு சில சடலங்கள் மீட்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுகிறது போலீசாரால். அதே போல இந்த பகுதியை பாருங்க, ஒரு முட்புதர், இந்த முட்புதர்ல முழுவதுமாக வந்து அடைக்கப்பட்டிருந்த இந்த பகுதி பெரும் கூட்டம் இந்த இடத்துல கூடிய பொழுது நிறைய பேர் இந்த உயிரிழப்பு எண்ணிக்கை சற்று குறைந்ததற்கு, இன்னும் அதிகமாக ஏற்படாமல் இருந்ததற்கு இந்த பகுதி ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. இந்த முள்வேலி வந்து இதுவரை முள்வேலி அமைக்கப்பட்டிருந்திருக்கிறது. கூட்டம் வந்து அதிகமாக கூடிய போது இந்த முள்வேலியை வந்து உடைத்து கொண்டு கூட்டம் இந்த பகுதியில் சென்றிருப்பதை பார்க்கலாம். முழுவதுமாக புதராக இருந்த பகுதி ஒரு பெரும் கூட்டம் சென்றதற்கான வழித்தடம் வந்து இந்த பகுதியில் இருக்கிறதை பார்க்கலாம். இப்படி வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த பகுதியில் வந்து இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டவுடன் இதன் வழியாக ஆயிரக்கணக்கான மக்கள் சென்று உயிர் பிழைத்திருக்கிறார்கள். எனவே இந்த பகுதி வந்து இருந்தது இந்த முள்வேலியை வந்து இரும்பு முள்வேலியை உடைத்து கொண்டு அவர்கள் வந்து வெளியேறியதன் காரணமாக உயிரிழப்பு இந்த பகுதியிலே வந்து இன்னும் வந்து ஏற்படாமல் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இது இந்த சம்பவம் இந்த இடத்துல கூட்ட நெரிசல் ஏற்பட்டதற்கான முக்கியமான இடமாக இந்த இடத்துல மின்மாற்றி இருக்கிறது. அந்த மின்மாற்றியை சுற்றி வந்து தகர தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தகர தடுப்புகளின் மீது ஏறி பலர் நின்றிருக்கிறார்கள். அவர்கள் தான் அப்பொழுது வந்து திடீரென வந்து ஒரு மின்தடை ஏற்படும் பொழுது அவர்கள் எங்கெல்லாம் மேலிருந்து சரிந்து விழுந்திருக்கிறார்கள். அதில் தான் கூட்டம் தெரித்து இந்த பக்கம் தள்ளும் பொழுது இந்த கூட்டம் இந்த சைடில் இந்த பக்கத்தில் நின்னவங்க எல்லாரையும் தள்ளிவிட்டு இந்த கழிவுநீர் செல்லக்கூடிய இந்த பகுதியிலே வந்து அவர்கள் விழுந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு பலர் இதை தாண்டி கடந்து சென்று அவர்கள் அங்கிருந்து இந்த முட்புதர் வழியாக தப்பிச் சென்றிருக்கிறார்கள். மேலும் மற்றொரு பகுதியை பார்க்கலாம். இந்த பகுதியிலையும் பார்த்தோம் என்றால் போலீசார் வந்து இவற்றை சீலிட்டு வைத்திருக்கிறார்கள். இந்த இடத்திலும் வந்து மரம் மீது பலர் வந்து ஏறி இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய ஒரு மரம், ஒரு பூவரச மரம் இருக்கிறது. இந்த மரத்தில் பார்த்தோம் என்றால் இதில் வந்து ஒரே நேரத்தில் வந்து அளவுக்கு அதிகமான கூட்டம் இளைஞர்கள் இந்த மரத்தின் மீது ஏறி நின்றிருக்கிறார்கள். உச்சி வரை ஏறி நின்றிருக்கிறார்கள். அதற்கான தடயமெல்லாம் இருக்குது பாருங்க. அந்த இடத்துல வந்து கிளைகள்லாம் உடைந்து இருக்கிறது, முறிந்து இருக்கிறது. இது முழுவதுமாக ஏறி நின்றிருக்கிறார்கள். இந்த இடங்கள்ல இந்த இடத்துல பார்த்தோம் என்றால் இந்த இடத்திலும் பலர் விழுந்திருக்கிறார்கள். இங்கே வந்து ஒரு கழிவுநீர் செல்லக்கூடிய அந்த இடம் இருக்கிறது. அங்கும் வந்து நிறைய பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். எவ்வளவு காலணிகள் இங்கே கிடக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் இருக்கிறார். என்ன நடந்ததுன்னு கேட்கலாம். இந்த இடத்துல என்ன நடந்ததுங்க? நீங்க பார்த்தீங்களா? அது என்ன நடந்ததுன்னு சொல்றாங்க.
அந்த Vijay வந்து பேசுகிறப்ப ஆம்புலன்ஸ் இருந்துச்சு. அதனால் கும்பல் எல்லாம் இந்தட்ட வரப்போ இங்கே போகிறதுக்கு வழி இல்லாதனால எல்லா கும்பலும் இதில் வரப்போ இங்கே இருந்த சாக்கடை வெளியே வந்த மக்களுக்கு தெரியல. அதனால் எல்லோரும் சாக்கடையில் விழுந்துட்டாங்க. இதில் வண்டியை பைக் டூ வீலராக நிறுத்தியிருந்தனால எல்லாம் அது மேலே ஏறவும் மற்ற கும்பல் அவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறவும் கை கால் உடைய மயக்கம் போட இந்த மாதிரி ஆனாலும் ஆம்புலன்ஸ் நிறையா வந்துருச்சு.
இங்க எவ்வளவு நேரம் கழிச்சு அவங்களை வந்து மீட்க முடியுது? இந்த இடத்துல இருந்து எவ்வளவு நேரம் கழிச்சு வந்து மீட்டாங்க?
ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே மீட்டுட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே வந்துருச்சு.
ஆம்புலன்ஸ் வந்து இந்த மரத்து மேலெல்லாம் ஆட்கள் இருந்தாங்களா? அவங்க யாரும் கீழே விழுந்துட்டாங்களா?
மரத்து மேலே ஒரு 10 பேர் பக்கம் இருந்தாங்க.
நீங்கள் இப்போ எதுவும் பார்த்தீங்களா? அந்த ஆப்போசிட் சைடில் நிறைய பேர் வந்து உயிரிழந்தா சொல்கிறாங்க, அது எப்படி நடந்தது? அது
அது நான் வந்து இந்த மாடியில் தான் நின்றுட்டு இருந்தோம். Vijay வண்டி இங்கே நிற்கிறப்ப அந்த வண்டிக்கோசரம் எல்லா கும்பலையும் தள்ளுறப்ப அந்த கும்பல் அந்தட்டம் போகிறப்ப வழி இல்லாதனால எல்லாம் அந்த தகரத்து மேலே பசங்களாம் ஏற ஆரம்பித்தாங்க. அது லேசான தகரனால எல்லாம் உழுக ஆரம்பிச்சிருச்சு. கீழேயும் கும்பல் இருந்தனால அதனாலையும் கொஞ்சம் நிறையா பேர்த்துக்கு காயம் ஏற்பட்டுருச்சு.
அவங்க ஆம்புலன்ஸ் இங்கே வரதில்லை, நைட்டு ரொம்ப நேரம் கழிச்சு வரதில்லை, எது சிக்கல் இருந்ததா? இங்கே உடனே வந்து மீட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, ஆம்புலன்ஸில் உடனே நிறையா நிறையா வண்டி வந்துருச்சு.
நாங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர் தானா. சரியான சிக்னலோ சரியான டவர் இல்லை. எல்லாத்துக்கும் ஆம்புலன்ஸுக்கு நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ஃபோன் போகுது, இங்கே யாருக்கும் வந்து டவர் இல்லை. ஹலோ ஹலோன்னு தான் சொல்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.